நமக்கே தெரியும், thalapathy sixty eight படம் நம்ம venkat prabhu தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் நமக்கே தெரியும், அப்பா மகன் அப்படிங்கிற இரண்டு வேடங்களில் நடிக்கிறாரு. அதே சமயத்தையும் அப்பாவுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கும் இருக்குது. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் அப்பா vijay அவர்கள் ரொம்ப இளமையான ஒரு விஜயா வரப்போகிறாரு. ஏற்கனவே பிரசாந்த், மைக் மோகன், பிரபுதேவா, அஜ்மல் அப்படின்னு ஏகப்பட்ட ஹீரோக்கள் இந்த படத்தில் இருக்காங்க. விஜய்க்கு ஜோடியா மீனாட்சி சௌத்ரி அப்படிங்கிற ஹீரோ தான் நடிக்கிறாங்க. ஸ்னேகாவும் லைலாவும் மிக முக்கியமான கேரக்டரில் நடிக்கிறாங்க. எல்லாம் ஓகே தான். ஆனால் இந்த படத்தில் விஜயோட தங்கச்சியாக ஒரு மிக முக்கியமான கதாபாத்திரம் இருக்குது. படத்தோட அந்த கட்டமைப்புக்கு மிக முக்கிய வலு அமைக்கிறதே இந்த கேரக்டர் தான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த கேரக்டரில் முதல்ல நடிக்கிறதுக்கு அவங்க அப்ரோச் பண்ணது யார் அப்படின்னா நம்ம லவ் டுடே புகழ் இவானாவை தான். இவானாவும் கிட்டத்தட்ட அந்த படம் நடிக்கிறதுக்காக ரொம்பவே ஆர்வமாக இருந்திருக்காங்க. ஆனால் இப்போது என்ன நடந்துச்சோ தெரில, திடீர்னு இவானா ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்க நோன் ஃபேஸ் அப்படிங்கிறாலேயே கதையில் சில விஷயங்களை வந்து நம்ம ஹைட் பண்ண முடியாது. அதனால் மக்களுக்கு அவ்வளவா தெரியாத அதே சமயத்தில் ஒரு ஸ்கூல் பொண்ணு அந்த லுக்கில் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படி முடிவு பண்ண venkat prabhu அவர்கள் ஒரு ஹீரோயினை தேர்ந்தெடுத்திருக்காரு. அவங்க வேற யாரும் இல்லை, ஏற்கனவே பல தமிழ் படம் நடித்த malavika sharma என்கிற ஹீரோயின் தான். தெலுங்குல பயங்கர பீக்கில் இருந்தாங்க. இப்போது நம்ம கலகலப்பு த்ரீயில் வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த malavika sharmaவை தான் நம்ம thalapathy vijayக்கு தங்கச்சியாக venkat prabhu சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ லவ் டுடே இவானாவை விட நம்ம malavika sharma எந்த அளவுக்கு தங்கச்சி கதாபாத்திரத்தில் பொருத்தி போக போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.